பன்னிரெண்டாம் வகுப்பு கணிதம் பயிற்சி ஒம்பது புள்ளி நாலில் நாலாவது கணக்கு. Integral zero to pi by ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் காஸ் ரெண்டு எக்ஸ் டிஎக்ஸோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். இப்போ இது இன்டகரல் யூடிவி அப்படிங்கிற மெத்தட், அதன் மூலமாக நம்ம இதனுடைய மதிப்பை கண்டுபிடிக்கணும். யூங்கிறது என்ன? யூ அப்படிங்கிறது எக்ஸ் ஸ்கொயர், டிவி அப்படிங்கிறது காஸ் ரெண்டு எக்ஸ் டிஎக்ஸ், காஸ் ரெண்டு எக்ஸ் டிஎக்ஸுங்கிறது டிவி. இதுலேருந்து நம்ம வி மதிப்பு வேணும் அப்படின்னா இதை தொகைப்படுத்தினோம்னா டிவிங்கிறது வின்னு ஆகிடும். ஈக்குவல் டு இதை தொகைப்படுத்தினோம்னா காஸ் ரெண்டு எக்ஸுக்கு என்ன தொகை மதிப்பு அப்படின்னா சைன் ரெண்டு எக்ஸ், அப்புறம் ரெண்டு எக்ஸில் ஒரு ரெண்டு வரும்ல, அதை வகுத்தல் எழுதிடணும். இதுதான் we. You அப்படிங்கிறத ஒரு தடவை வகைப்படுத்தினோம்னா you dash, X square வகைப்படுத்தினா ரெண்டு எக்ஸு. We அப்படிங்கிறத தொகைப்படுத்துகிறோம். தொகைப்படுத்தும் போது ஏற்கனவே வகுத்தல்ல ரெண்டு இருக்குது. சைன் ரெண்டு எக்ஸை தொகைப்படுத்தினா என்ன வரும் அப்படின்னா மைனஸ் காஸ் ரெண்டு எக்ஸ் வரும். அப்புறம் இந்த ரெண்டு எக்ஸுக்கு ஒரு ரெண்டு மறுபடியும் வரும். அதை பெருக்குனா கிடைக்கிறது மைனஸ் காஸ் ரெண்டு எக்ஸு வகுத்தல் ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு. இது we one. அடுத்தது you double dash, ரெண்டு எக்ஸை திருப்பி வகைப்படுத்தினோம்னா ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டுன்னு வந்துடும். இது you double dash. அடுத்தது we do. We டூனா என்னென்னா இதை தொகைப்படுத்தணும். வி ஒன்னை தொகைப்படுத்தினா we do. தொகைப்படுத்தும் போது இதில் இருக்கிற அந்த மைனஸ் ஒன்று பை நாலுங்கிறது கான்ஸ்டன்ட், அது அப்படியே இருக்கட்டும். காசு ரெண்டு எக்ஸுக்கு என்ன வரும் அப்படின்னா தொகைப்படுத்தினா சைன் ரெண்டு எக்ஸு, அப்புறம் அந்த ரெண்டு எக்ஸுக்கு ஒரு ரெண்டு, அதாவது சைன் மைனஸ் சைன் ரெண்டு எக்ஸ் வகுத்தல் நாலு இன்ட்டு ரெண்டு எட்டு. பெர்னோலிஸ் ஃபார்முலா என்ன? Integral u dv equal to uv minus u dash v one plus u double dash v two minus u triple dash v three plus etcetera அப்படின்னு இருக்கும். இங்கே நம்ம கணக்கை பொறுத்த வரைக்கும் என்ன வரும் அப்படின்னா யூ அப்படிங்கிறது என்ன? X square. யூன்னு நம்ம கணக்கில் என்ன எடுத்துருக்குறோம் அப்படின்னா யூங்கிறது எக்ஸ் ஸ்கொயர், விங்கிறது சைன் ரெண்டு எக்ஸ் பை ரெண்டு, அதை எழுதிடும். சைன் ரெண்டு எக்ஸ் பை ரெண்டு யூவி எழுதியாச்சு. அடுத்தது minus u dash. U dash அப்படிங்கிறது என்ன இருக்குது? ரெண்டு எக்ஸ். We one என்ன வருது? மைனஸ் காஸ் ரெண்டு எக்ஸ் வகுத்தல் நாலு. முடிஞ்சுதா? அடுத்தது ப்ளஸ் you double dash என்ன வருது? You double டேஷுங்கிறது ரெண்டு.
We do அப்படிங்கிறது மைனஸ் சைன் ரெண்டு எக்ஸ் வகுத்தல் எட்டு. அவ்வளோதான். இதை சுருக்கணும்னா ஆன்சர் ஈக்குவல் டு இங்கே என்ன இருக்குது? எக்ஸ் ஸ்கொயர் சைன் ரெண்டு எக்ஸ் பை ரெண்டு, இந்த மைனஸும் இந்த மைனஸும் ப்ளஸ் ஆகிடும், எக்ஸ் காஸ் ரெண்டு எக்ஸு, ரெண்டுக்கும் நாலுக்கும் அடித்தோம்னா பை ஓ ரெண்டு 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 நாலு ரெண்டு இருக்கும். அப்புறம் இந்த மைனஸ் சைன் ரெண்டு எக்ஸ் வகுத்தல் இந்த ரெண்டுக்கும் எட்டுக்கும் அடித்தோம்னா பேலன்ஸு நாலுன்னு வரும். லிமிட் வந்து என்னன்னா கணக்கிலே கொடுத்துருக்காங்க, ஜீரோவிலேருந்து ஆரம்பித்து பை பை ரெண்டு வரைக்கும். ஈக்குவல் டு எக்ஸுக்கு பதிலாக பை பை ரெண்டு கொடுக்க போகிறோம். எக்ஸுக்கு பதிலாக பை பை ரெண்டு கொடுத்தோம்னா இந்த இடத்துல நமக்கு என்ன வரும்? சைன் எக்ஸுக்கு பதிலாக பை பை ரெண்டு கொடுத்தோம்னா பை பை ரெண்டு, ரெண்டுக்கும் ரெண்டுக்கும் அடித்து சைன் பை வரும். சைன் பை அப்படிங்கிறதோட மதிப்பு வந்து ஜீரோ. அப்போ மொத்த மதிப்பும் ஜீரோ ஆகிடும். அடுத்தது இங்கே பை பை டூ, எக்ஸுக்கு பதிலாக பை பை டூ காஸ் ரெண்டு, எக்ஸுக்கு பதிலாக பை பை ரெண்டு வகுத்தல் இந்த ரெண்டு மைனஸ் இங்கே சைன் வர்றதுனால மறுபடியும் இங்கே என்ன வரப்போகுது? ஜீரோ தான் வரப்போகுது. இது அப்பர் லிமிட், மேல் எல்லை கொடுத்தது. மைனஸ் இப்போ அடுத்தது ஜீரோ கொடுக்க போகிறோம். ஜீரோ எக்ஸுக்கு பதிலாக கொடுக்குறப்ப எக்ஸ் ஸ்கொயர், எக்ஸுக்கு ஜீரோ கொடுத்தா இது அப்படியே ஜீரோ ஆகிடும். அடுத்தது இங்கே இங்கே எக்ஸுக்கு ஜீரோ கொடுத்தோம்னா இந்த மதிப்பு எது இருந்தாலும் ஜீரோ ஆகிடும். கடைசியாக இருக்கிற இந்த மதிப்பில் எக்ஸுக்கு ஜீரோ கொடுத்தா சைன் ஜீரோ, அதுவும் ஜீரோ. அப்போ மொதல் ப்ராக்கெட்டில் இருக்கிறது மட்டும்தான் நமக்கு தேவையான ஆன்சர். என்ன வருது? முதல்ல இந்த ஒன்று பை ரெண்டு, இந்த பை பை ரெண்டு, காஸ் ரெண்டு ரெண்டும் அடிபட்டு போயிடும், மிச்சம் என்ன இருக்கும்? காஸ் பைன்னு இருக்கும். இதில் பெருக்கணும்னா நமக்கு என்ன வரும்? பை பை நாலு, பை பை நாலு காஸ் பைன்னு வருது. காஸ் பையோட மதிப்பு என்ன அப்படின்னா மைனஸ் ஒன்று. இப்போ பெருக்குனா நமக்கு என்ன வருது? மைனஸ் ஒன்றால் இதை பெருக்குனா மைனஸ் பை பை நாலு அப்படின்னு வருது. இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர். ஓகே.